அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசின்றது காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். இப்போ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மிதுனத்துக்கு இந்த மாதம் 26ஆம் தேதி இந்த மாதம் பெயர்ச்சி அடைகிறார். இந்த மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து இந்த மாதத்தில் 16ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு, உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே ரெண்டாவது வீட்டில் குரு பகவான் இருக்கார். இந்த குருவோட உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனும் போய் சேர்ந்துடுறார் இந்த மாதம் 26ஆம் தேதி. உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து இந்த மாதம் 20ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். அதே மாதிரி உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் 28ஆம் தேதி உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு போகிறார். உங்களுக்கு ஏற்கனவே 4லையும் 10லையும் ராகு கேது இருக்குது. உங்களுக்கு 11ஆம் லாபம் ஸ்தானம் சொல்லக்கூடிய 11வது வீட்டில் சனி பகவான் இருக்கார். இதெல்லாம் வந்து கிரக சுச்சுவேஷன், இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக சுச்சுவேஷன். இது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்துறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வேலையை பொறுத்தளவுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேலையை பொறுத்தளவில் தொழிலில் வந்து உங்களுடைய வேலைக்கு பொதுவாக வந்து இந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்து கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணக்கூட விடாமுயற்சி உள்ளவங்க. எதையுமே வந்து நீங்கள் நேர்மையாக வந்து பண்ணக்கூடிய, அப்படின்னா மற்றவங்கள்லாம் வந்து நேர்மையாக இருக்க மாட்டாங்களான்னு ஒரு கேள்வி வரும். அப்படி இல்லை, வேலையில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து விடாமுயற்சியோட கடைசி வரைக்கும் பர்சீவரன்ஸோடு இருந்து முடிக்கக்கூடியவங்க. உங்களுக்கு வந்து அந்த நேர்மையான உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல விருது கிடைக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேலையிலையும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அது ப்ரமோஷனாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் ஏதான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பிஸ்னஸில் இன்னும் முன்னேற்றமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. உங்களுடைய பார்ட்னர், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி உங்கள் பார்ட்னரோட நல்ல உறவு வச்சுக்கங்க. பார்ட்னரோட பிரச்சனைகள் வந்தால் டக்குன்னு வந்து இது பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்க இருக்குது. இந்த மாதத்தில் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால் பங்குதாரர்களோட நீங்கள் இணக்கமான ஒரு போக்கு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயம் சொன்னால், நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து எதையுமே வந்து ஜாக்கிரதையாக அணுகுங்க. ஒரு சில செய்திகள் வந்து உங்களை பற்றி பொய்யா வந்து ஆஃபீஸில் பரவறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறனால கவனமாக இருங்க. பணத்தை பொறுத்தவரை இது சம்பள உயர்வு ஏற்படலாம். திடீர்னு எதிர்பாராத வருமானங்கள் ஏற்படலாம். ஏன்னா உங்கள் ராசியபதி குருவோட போய் சேர்றாரு. திடீர்னு எதிர்பாராத வருமானங்கள் ஏற்படலாம். நிலம், வீடு, சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான சாத்தியங்கள், அதுக்குண்டான வாய்ப்புகள், அதுக்குண்டான வந்து நல்ல இணக்கமான சூழ்நிலைகள் வர்றதுக்கான இருக்கு. குடும்ப செலவுகள் வந்து அதிகரிக்கும். அதனால வந்து திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. பழைய கடன்கள்லாம் குறையும். ஆனால் அதுக்காக கடன் குறைஞ்சிருச்சுன்னு திரும்ப வாங்க வேண்டாம், திரும்ப கடனில் சிக்கிக்கிங்க. அதனால் வந்து கடனை பொறுத்தல ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் குடும்பத்தை பொறுத்தளவில் திருமணம் ஆகாதவங்களுக்கு புதுசாக அந்த வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பழைய சிக்கல்லாம் தீர்ந்து புதிய வந்து எல்லாமே தீர்ந்து நல்ல இணக்கமான ஒரு சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல வந்து குடும்பத்தில் சந்தேகங்கள் அதெல்லாம் இருந்ததுன்னா பேசி அதை தீர்த்துக்குங்க. ஈகோவெல்லாம் கொஞ்சம் ஈகோனால் வரக்கூடிய கிளாஷ் எல்லாம் பேசி சரி பண்ணிக்கோங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது குடும்பத்தை பொறுத்தளவில். ஏன்னா குரு வந்து அசுரகுரு, குருன்னு நம்ம சொல், இது வந்து சுக்கிரன் வந்து அசுரகுரு, குருன்றது தேவகுரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் சேர்றாங்க. அதனால வந்து பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணும். குடும்ப உறவு வந்து நல்லா தான் இருக்கும், பிரச்சனைகள் வராது. நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும். பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் வந்து போட்டித் தேர்வு, படிப்பு விஷயங்களில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். அவங்க சம்மந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வீட்டில் வந்து பொதுவாக வாக்குவாதம் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. பொதுவாக உடம்பு பொறுத்தளவில் உடம்பு நல்லா சீராக தான் இருக்கும். பொதுவாக வந்து சிறுநீர் சம்பந்தமான விஷயங்கள், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரச்சனைகள் வரலாம். மூட்டு வலி அது மாதிரிலாம் பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வந்து உடம்பு டயர்டு அடிக்கடி ஆகலாம். நீங்கள் வந்து சுகர் கம்ப்ளைண்ட்டு, பிபி இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. டெய்லி வந்து நான் குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் வந்து தூங்கணும். அதெல்லாத்தையும் கணக்கு பண்ணி நல்ல உணவு வந்து நல்ல உணவுகளாக உங்களுக்கு வந்து நல்லது, அதாவது சத்து அளிக்கக்கூடிய உணவுகளாக வந்து சீக்கிரமாக ஜெரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. பரிகாரம் பொறுத்தவரை இந்த வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்கு வணங்குறது. அது மாதிரி இந்த மாதத்தில் பச்சை கலர் ட்ரெஸ், அது வந்து முக்கியமான காரியங்களுக்கு போகும் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு போகிறது, இதெல்லாம் நல்லது. வெல்லம் இல்லாட்டினா பால் இதெல்லாம் நீங்கள் தானம் கொடுக்கலாம் இந்த மாதம். அது மாதிரி வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணலாம். இதெல்லாம் வந்து விநாயகர் சம்பந்தமான விநாயகர் அகவல் இதெல்லாம் படிக்கலாம். இதெல்லாம் வந்து ஏன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கு 4வது வீட்டில் கேது இருக்கார், அவர் கூட தான் செவ்வாய் இருக்க போகிறார். அதனால் வந்து வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு நீங்கள் விநாயகருக்கு பூஜை பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லது.
நீங்கள் வந்து 11வது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் திடீர்னு பண வரவுகளை கொடுப்பார். அதனால் ஆஞ்சநேயரை வழிபடுறது நல்லது. ஏன்னா எல்லா சாமியும் வழிபட சொல்ல நினைக்காதீங்க. நீங்கள் பொதுவாக இந்த மாதம் நீங்கள் முக்கியமாக வழிபட வேண்டியது குரு பகவானை வழிபட வேண்டியது, கேது அப்படின்னால பிள்ளையாரை வழிபட வேண்டியது. இதெல்லாம் வழிபட்டிங்கன்னா நல்லது. சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். திடீர் பண வரவுகள், பணம் சம்மந்தப்பட்ட காரியங்களை செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். பொதுவாக இந்த மாதம் வந்து உங்கள் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். உங்கள் ராசியாதிபதி ஒரு ஜென்மத்திலேருந்து குடும்பஸ்தானம், பாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.